வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பர் டீலர்ஸ்க்கு வந்த சபரி அந்தன் FJ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி மாற்றி எல்லாருக்குமே வந்து டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இப்போ மாட்டினது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரோரா அந்தன் துஷார். ஸோ இவங்களை வச்சு என்ன சம்பவம் பண்ணுறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ துஷார் அந்தன் அரோரா வந்து கூப்பிட்டு லைக் கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் துஷார் வந்து லைக் அரோராக்கு வந்து சத்தியம் பண்ணுற மாதிரி, ஸோ நான் இங்கே அதாவது வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் அரோராவை அக்காவாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற மாதிரி துஷார் வந்து சொல்லணும். ஸோ அவன் அதுக்கு லைக் இந்த மாதிரி FJ வந்து சொல்லி சத்தியம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதுக்கு துஷார் வந்து பார்த்தீங்கன்னா நான் அரோராவை ஹவுஸ்மேட்டாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். உடனே வந்து இல்லை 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 நீ அக்கான்னு சொல்லு அப்படின்ற மாதிரி மறுபடியும் வந்து சொல்ல வைப்பார். இங்கேயும் வெளியே சென்றவுடன் அக்காவாக நான் அரோராவை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஃபேஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறிடுது. ஃபஸ்ட்டு சொல்ல தயங்குறாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் வந்து மாறுது. ஸோ இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் பல பேரோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஷார் நீ வெளியே போனோடனே பெரிய முடிவெல்லாம் எடுக்க போலியே அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஒன்று முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோராவை ஸோ இப்போ நீ சத்தியம் பண்ணு அப்படின்ற மாதிரி அரோரா வந்து லைக் துஷாருக்கு சத்தியம் பண்ணுற மாதிரி துஷாரை வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் நான் தம்பியாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு உடனே அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. லைக் கொஞ்சம் மழுப்பாங்க. அதுக்கப்புறம் கையை பிடிச்சிட்டு கையை சத்தியம் தானே பண்ண சொன்ன என்ன பிசைஞ்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் துஷார் கையை வீட்டுக்குள்ளே துஷார் கையை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு வீட்டுக்குள்ளே துஷார் கையை மட்டும் பிடிக்க மாட்டேன் அடப்பாவிகளா அப்படின்ற மாதிரி லைக் டபுள் மீனிங்ல சபரி வந்து ரியாக்ட் பண்ணுவார். உடனே வந்து அவங்க வந்து சத்தியத்தை வந்து எடுத்துட்டு அப்படி இந்த பக்கம் வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. உடனே FJ வந்து வா வா எங்கே ஓடுற வா இங்க வா இங்கன்னு சொல்லி சத்தியம் பண்ணு, நீ இனிமேல் அவனை வந்து தம்பின்னு தான் கூப்பிடுற அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது துஷார் மீது ஆணை அப்படின்றத சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா வந்து சொல்ல வைக்கிறார். லைக் துஷார் வந்து வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் தம்பியாக ஏற்றுக்கொள்வேன், இது துஷார் மீது ஆணை அப்படின்றத வந்து ரெண்டு பேர்கிட்ட சத்தியம் வாங்கி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் இதில் கமருதீனையும் உள்ளே கொண்டு வராங்க. ஸோ கமருதீனுக்கு இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து லைக் ஏதோ ஒன்று லைக் கமருதீனை வச்சு ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ கமருதீனோட நான் இனிமேல் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று அரோரா வந்து சொல்ல சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபன்னாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது. பட் இந்த விஷயம் வந்து பண்ணுறப்ப அரோரா மூஞ்சியும் சரி லைக் துஷார் மூஞ்சியும் சரி லைட்டாக மாறுது நம்மளால் பார்க்க முடியுது. ஸ்டில் அவங்க வந்து இதே ஜோனில் இருந்தாங்க அப்படின்னா கேம் எந்த அளவுக்கு விளையாடுவாங்க அப்படின்றது தெரியல. மேபி FJ பண்ணுறது அவங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.